ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
இப்போ கோயிலில் ஒன்று செஞ்சிட்டு இருக்கீங்க, அது என்னதுங்க ஐயா?
அஷ்டபந்தனம்.
இது என்னதுங்க ஐயா இந்த உருண்டை?
அஷ்டபந்தனம் எட்டு வகை சேர்ந்தது.
அஸ்த ஆ என்னென்ன இருக்குங்க ஐயா அதில்?
சுக்காம், சுக்காங்கல் பவுடரில் அரைச்சது சுக்காம், காவி, கொம்பருக்கு, குங்குளியம், செந்தூரம், சொன்னகாவி, பஞ்சு, தேன்மெழுகு, வெண்ணெய்.
ஆ ஆ இது எதுக்காண்டி செய்கிறது?
இது அஷ்டபந்தனம்ங்கிறது.
ஆ
பத்திரிக்கையில் அஷ்டபந்தனம் மகா கும்பாபிஷேகம்னு போடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது அஷ்டபந்தனம் இது.
ஓ, இந்த உருண்டைகள் தான்.
ஆமாம்.
ஓகே. இது
இந்த சாமிக்கு வச்சோம்னா இந்த புழு பூச்சி இந்த இதெல்லாம் போகாது.
ஆ
தயிர் தயிர் இதெல்லாம் அவசியம் பண்ணால் போகாது.
ஆ
இது பன்னெண்டு வருஷத்துக்கு இருக்கும்.
இருக்கும். இது எப்பப்பெல்லாம் வைப்பாங்க சாமிக்கு?
கும்பாபிஷேகம் ஆகிறப்ப தான் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை.
கும்பாபிஷேகத்துக்கு மட்டும்தான். ஆ இந்த உருண்டை இருக்கு, பக்கத்துலேயே வெண்ணெய் வச்சுட்டு நிற்கிறாங்க, இது எதுக்குங்க ஐயா?
இது வெண்ணெய் போட்டு இடிக்கணும்.
போட்டு இடிக்கணுங்களா? ஆ அப்போ தான் இலகும்.
ஆ அப்போ தான் இலகும், பதம் வரும்.
இலகும்.
இல்லைன்னா இது அழுத்தி காட்டுங்க ஐயா, ரொம்ப கட்டியாக இருக்குங்க.
இது ரொம்ப கெட்டியாக இருக்குது.
இது ஒரு கிலோ ஒரு கிலோ வெண்ணெய்.
ஆ ரொம்ப கட்டியாக இருக்கும்.
ஒரு கிலோ. ஆமாம்,
ஒரு கிலோ மருந்து,
இப்போ ஒரு கிலோக்கு எவ்வளோ வெண்ணெய் சேர்க்கணும்?
ஒரு கிலோ மண் ஒரு கிலோவுக்கு வேணா.
பத்து கிலோவுக்கு ஒரு கிலோ வெண்ணெய்.
பத்து கிலோக்கு ஒரு கிலோ வெண்ணெய். இப்போ சேர்த்து உரல்ல தான் இடிக்கணுங்களா?
ஆமாம், மர உரல்ல
எவ் எவ்வளோ நேரம்? மர உரல்ல தான்.
மர உரல்.
ஏன் மர உரல்?
அது கல் உரல்ல அடிக்கக்கூடாது, அது வலிக்கு வலிக்கிட்டு போயிடும்.
ஆ ஆ
இது மர உரல்னா அப்படியே சூடு கிளம்பும்.
ஆ
அதில் தான் இடிக்கணும், அதான் அதிகம்.
இப்போ இதில் என்னென்னலாம் வேறு என்னென்ன போடுவாங்க?
வேறு அதுதான், இதுதான்.
இது மட்டும்தான்.
இந்த ஒம்பது
ஆமாம்
சரி சரி.
வகையானது தான்.
வெண்ணெய் போட்டு இடிப்பாங்க.
ஆமாம்.
இது நீங்கள் சாமிக்கு தகடு வச்சு உள்ள.
ஆ தகடு வச்சு எந்திரம் வச்சு அவங்க எந்திரம் வச்சு கொடுப்பாங்க, நம்ம மருந்து சாத்திடுவோம்.
ஆ ஓகே. அது இப்போ அடுத்த பன்னெண்டு வருஷத்துக்கு இருக்கும்.
பன்னெண்டு வருஷத்துக்கு.
நீங்களாம் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் முசிறியிலேருந்து வந்திருக்கோம்.
முசிறிலேருந்து. ஓ ஓகே.
திருச்சி மாவட்டம், முசிறி வட்டம், முசிறி வட்டம்.
உங்கள் கூட சேர்ந்து பக்தர்களும் பண்ணுவோம். ஓகே.
இது ஏழு பேர் எட்டு பேர் வந்திருக்காங்க டிரைவரோட.
ஓ சரி சரிங்க.
தயாரது நாங்கள் ரெண்டு பேர்
ஆ நீங்களே மருந்து தயாரிப்பீங்க?
நாங்கள் தான் தயார் பண்ணுறது.
ஓ,
எங்கள் வீ எங்கள் வீட்டுக்காரம்மா வீட்டிலே தயார் பண்ணுறது.
நீங்களே மருந்து தயாரிப்பீங்க? தய ஓகே.
நாங்களே தயார் பண்ணுறது தான்.
அரைச்சி உருட்டி ஆகிடுங்க.
ஆமாம்.
ஆ அங்கேயே இடித்து வெண்ணெய் போட்டு இடித்து தான் ஒவ்வொரு கிலோ.
ஆ
இது எல்லாம் பவுடராக இருக்கும்.
இது குடிக்கும் போது இது மாதிரி பதமாக இருக்கும்.
சுக்காம், சுக்காங்கல் அப்படி
எப்படிங்கம்மா தயார் பண்ணுவீங்க?
இது இடித்து வெண்ணெய் போட்டு இடித்து
அப்படி.
ஆ
பதமாக உருட்டி வைப்போம் ஒரு கிலோ நிறுத்து.
ஆ
மறுபடியும் எரிவிடும். திருப்பி கோயிலில் வந்து வெண்ணெய் போட்டு இடித்தோம்னா திருப்பி சேலைக்கு சாத்தினோம்னா திருப்பி எரி இறுகிடும். அப்போ சேலை ஆடாமல் பாதுகாப்பாக இருக்கும்,
பண் அந்த அபிஷேகம்லாம் பண்ணால் கெடாமல் இருக்கும்.
ஆமாம்.
கெடாமல் இருக்கும். உள்ளே உள்ளே தண்ணி போகாமல்
புழு பூச்சி உள்ளே போகா போகாது.
பால் தயிர் ஊற்றுறது பீடத்துக்குள்ளே போகாத அளவுக்கு இது பாதுகாப்பாக இருக்கிறது. இதுதான். தண்ணி ஊற்றுனா வலி ஒடியாந்துடும்.
ஓகே. உங்களுக்கு இது போல் தொடர்பு எந்த கோயில் தேவையான தொடர்பு கொள்ளலாமா?
எல்லா
ஆ கொள்ளும்.
நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
தொண்ணூறு இருபத்தஞ்சி நாற்பத்தி ரெண்டு முப்பது நாற்பத்தி மூணு.
ம் ஓகே, ரொம்ப நன்றிங்க.
சரி.
சங்கரன் கோயிலில் நாங்கள் தான் சாத்தணும்.
சங்கர்.
சங்கரன் கோயில் சாத்தணும்.
ஆ எல்லா கோயிலுக்கும் போவீங்க?
ம்
நாங்கள் தான் போனோம். இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி சாத்தினோம்.
ஓ ஓ சரி,
திருநாவலூர் சாத்தணும்.
திருநாவலூரும் நாங்கள் தான் சாத்தினோம்.
ஓகேங்க. ரொம்ப நன்றி.